அழகை காட்டி மயக்கும் இந்த மாய உலகில் நீ மட்டும் உன் அன்பை காட்டி என்னை மயக்கினாய். நான் சொல்வதையெல்லாம் செய்தாக வேண்டும் என்ற கட்டளைகள் இல்லாத காதல் அழகானது. உன் கண்களில் என் பின்பத்தை காணும் ஒவ்வொரு நொடியும் யுக யுகமாய் ரசித்து கழிக்கிறேன். அன்பே, உன் கால்தடம் பட்ட இடத்தில் முட்டிகால் போட்டு முத்தமிட்டேனடி. நீ கால் பதித்து சென்ற மணலின் ஓவியத்தை சிலையின் சிற்பமாக்க உன்னை கட்டி அணைத்து கொண்டு இந்த உலகம் மறந்து வாழ ஆசை என்னவனே. என் கவலைகள் அனைத்தும் உன்னை கண்டவுடன் மாயமாகி விடுகிறது அன்பே. கல்லறையில் மறையும் போது கூட கண்ணீர் விடமாட்டேன் என்னோடு நீ இருந்தால். மரணம் உன் மடியில் என்றால் இறப்பதற்கே பிறப்பேனே இன்னும் ஒரு ஆயிரம் ஜென்மம். தினம் காலை பொழுதில் உன் மடியில் என் தூக்கம் கலைந்து எழுவதற்கு சிறகடித்து தவிக்குதடி என் விழிகள். இதழ்கள் பேச மறுத்தாலும் இமைகள் பேசி மகிழ்விக்கிறது. உன் கடைவிழி பார்வை போதும் கடைசி வரை என் வாழ்க்கை வெல்லும். நீண்ட நெடுநாள் பயணம் வேண்டுகிறேன் உன் தோள் சாய்ந்து என் நொடிகளை கடக்க. கடைசியாக ஒரு முறை உன் மடி மீது சாயும் வரம் கிடைத்தால் தினமும் இறந்தும் வாழ்வேன் உன் அருகாமையில். நீயே நான் என்று உணர்ந்து கொண்டேன் உன்னுள் முழுவதுமாக தொலைந்து போன அந்த நொடியில். என்னுடைய கூடுதலான ஆசை அவள் என் கூடவே இருக்கணும் என்பதே. ஆயிரம் கஷ்டங்கள் இருந்தாலும் உன் தோள் சாய்ந்து உரையாடும் சிறிது நேர உரையாடல் போதும். உன்னுடனான எனது சண்டைகளில் எந்தன் ஒட்டுமொத்த வேண்டுதல் நீ மட்டும்தானே. சின்ன சின்ன உடல்கள் நாம் பிரிவதற்கல்ல, நம் காதலை வளர்ப்பதற்கு. தனி அறையில் தணலாய் தவிக்கும் என் காதல் தீயை முத்தமலையில் குளிர்காய செய்கிறான் உடலில். அவனிட்ட ஒற்றை முத்தத்தில் என் ஒட்டுமொத்த கோபமும் மழைத்துளியாய் சிதறியதே. வறுமையில் கணவனை நேசிக்கும் பெண்ணும் முதுமையில் மனைவியை நேசிக்கும் ஆணும் தான் உலகின் ஆகச்சிறந்த காதலர்கள். சுகங்களை மட்டும் பகிர்ந்து கொள்வது காதல் அல்ல, சோகங்களை பகிர்ந்து கொள்ளும் போது துணையாய் நிற்பதுதான் காதல். உன்னுடன் பேசிய நிமிடங்களை விட எப்பொழுது பேசுவாய் என்று ஏங்கி தவித்த நிமிடங்களே அதிகம். உடலுக்கு துணையாக மட்டுமல்ல, மனதுக்கு துணையாகவும் வாழ்பவர்கள்தான் கணவன் மனைவி. ஒரு நல்ல கணவனின் அன்பு என்பது ஆயிரம் தாய்களின் அன்பிற்கு நிகர். தினம் தினம் சண்டை போடுவேன், சில நொடிகள் கோபமாய் பேசுவேன். ஆனால் உனக்கொரு வழி என்றால் முதலில் கலங்குவது என் விழிதானே. மனைவியை எங்கும் விட்டு கொடுக்காத கணவன், கணவனிடம் எதையும் மறைக்காத மனைவி, நண்பர்கள் போன்ற பிள்ளைகள், இவை யாவும் அமைந்தால் வாழ்க்கை சொர்க்கமே.